இன்னைக்குள்ள வச்சு முடிச்சிருவோமா?
வச்சு முடிச்சிருவோம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களா இருக்கோம், நீங்களா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சார் பக்கத்தில் வாங்க. பார்த்தீங்களா, மருதாணி வச்சுட்டு இருக்கிறோம்.
ஆ
எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து மருதாணி வைக்கணும் மருதாணி வைக்கணும்னு சொன்னாங்களா, அதனால மருதாணி வச்சுட்டு இருக்கிறேன்.
இங்க பாருங்க, தம்பி கை.
இங்கே பாருங்க, குட்டி தம்பிக்கு எப்படி வச்சிருக்காங்க பார்த்தீங்க மருதாணி. நைட்
ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுக்கெல்லாம் வச்சு முடிச்சு ஓஞ்சி போய்தான் கடைசியாக நாம் வைக்கணும்.
ம் ம்
எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். பொடுசுகளுக்கெல்லாம் வச்சுட்டு இவர் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் கையில வைக்கிறது.
அது அது ஏன்னு கேட்டிங்கன்னா, சரி இவங்களுக்கு வச்சு பசங்களுக்கு வச்சு விடணும், பசங்களுக்கு வச்சு விட்டு இதுவும் வைக்கணும். பார்த்தா வேலைக்கு ஆகாது, இது வச்சுடு வச்சுடுன்னு பார்த்துருந்தா லேட் ஆகி போயிடும். நம்ம சரி நான் வச்சுட்டு தூங்கலாம் அப்படின்காக நானே வச்சுட்டு வச்சுருக்கேங்க. பாருங்க எப்படி இது பார்த்தீங்களா, நான் வச்சது.
என்னத்துல எடுத்தா பேச்சுக்கிறேன். நான் வச்சேன்னு பார்த்து பார்த்து வச்சு விடுவேன்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சிருக்கிறேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படின்னு பார்க்கலாம், காலையில் பார்க்கலாம்.
இதே ரொம்ப நேரம் ஆகி போச்சுங்களா, இந்நேரம் இது பண்ணியிருக்கணும்.
ம்
சரி பசங்களுக்கு வந்து தூக்கம் வருதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால சரி வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு
ம் காலையில் பார்த்தா தான் நீ இதை வச்சுட்டு படுக்கிறோமா, நீ எங்கே கைகளுக்கு
பாய் விரிச்சு போட்டு எல்லாம் படுக்க வச்சுக்கிட்டு படுங்கடா அப்படின்ட்டு.
ஆ
காலையில தான் தெரியும், நான் பக்கத்துல நம்ம தலையெல்லாம் போட்டு அப்பி விட்டுருவானுங்க, போங்கடா நீங்க, நான் தனியாக தாண்டா படுப்பேன் அப்படின்ட்டு.
இன்னைக்கு நான் பக்கத்தில் படுத்தா அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு அபிஷேகம் பண்ணிடுவானுங்க.
ஆமா, அதான் டேய் எவனுக்குமே பெச்சிட்டும் கிடையாதுடா, தலைவாணி கிடையாதுடா.
ஒருத்தர் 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 தூங்கிட்டு தூங்கிட்டு கையை தூக்கி மூஞ்சி மேலே அடிப்பேன், ஒருத்தர் காலை தூக்கி மேலே விடுவேன். வெறும் துன்பமாக தான் இருக்கு.
ஆமா, எல்லா வீட்லயும் இப்படித்தான் நடக்கும்னு நினைக்கிறேன். மருதாணி வச்சுட்டாவே அது நானெல்லாம் பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சுட்டு அப்படியே இப்படின்னு சாஞ்சினாவே டக்குன்னு முடிச்சு பார்ப்பேன், அட மருதாணி களைஞ்சிருச்சா களைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பேன் நான்.
நீ பாருங்க, இது இந்த க இதில் வச்சுக்கிற மருதாணியை வந்து கொஞ்சம் காயிற வரைக்கும் இது கொஞ்சம் இதாக இருக்கு.
நீட்டு மேல இப்ப நீட்டு. ம்
காய்ஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். காலையில் பார்க்குறப்ப தான் தெரியும் பெட்டில் எந்தெந்த இடத்துல எல்லாம் நாரி கிடக்குதுன்னு தெரியல.
நான் அத்தை கீழே படுக்க சொல்லிக்கிறேன் ஐயாவை, மேலே படுக்க கீழே படுக்காத.
நான் நான் தான் கீழே படுக்க மாட்டேன். கீழே படுத்துனா அவ்வளோதான், நம்ம டவுசர்லாம் எல்லாம் சேர்ந்து நனைஞ்சு போயிரு. சரி,
யாருக்கெல்லாம் மருதாணி பிடிக்குன்னு சொல்லுங்க. எனக்கு மருதாணி பிடிக்கும், ஆனால் அரைச்சி வைக்கிறதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வச்சுங்களேன். எனக்கும் பிடிக்கும், நான் சின்ன வயசுல வச்சிருக்கேன். ஏதோ நோம்பி விசேஷம், நம்ம ஊர்ல நோம்பி வருது திருவிழா வருதுன்னா முதல்ல நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து முதல்ல தோன்றதே வந்தீங்கன்னா அட மருதாணி வச்சு வைக்கணும், நோம்பி வரப்போகுது நோம்பி வரப்போகுது அப்படின்னு சொல்லி அது ஒரு சந்தோஷமா இருக்கும். என்னால் சின்ன வயசுல நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். இப்போ எங்கே அதுக்கெல்லாம் இப்போ வந்து நம்மளுக்கு டைம் கிடைக்கிறதே இல்லையே.
அதனால் இன்னைக்கு டைம் கிடச்சிருச்சு, அதனால் வச்சுருக்கேன்.
சரி அரைச்சி வைக்கலாம், பசங்களும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க.
நான் எப்படி கோந்து வச்சுட்டு இது மருதாணி வைக்கிற மாதிரி வச்சுட்டு என்னத்தையும் என்னத்தையும் நோண்டிட்டு இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்படித்தான் வைக்கணும், இல்லை என்ன பண்ணுறது?
ஆனா வந்து மருதாணி வந்து அரைச்சி வச்சோம்னா வந்து நல்லா இது வந்து குளிர்ச்சி தரும் அப்படின்னு சொன்னாங்க.
உண்மையாலுமே கையில் வச்சோன்னா அப்படியே அந்த குளு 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 குளுன்னு இருக்குது கையில்.
உம் வைக்கும் போதே நல்லா அந்த குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். குளு ஆமா,
கையில் ஒரு ஐஸ் கட்டி எடுத்து கையில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது.
மருதாணி வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க, குளிர்ச்சி தரும்னு சொன்னாங்க. அதுக்கு மேல என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா, நம்ம உறவுகளுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. மருதாணியில வந்து என்ன பயன் இருக்கு, என்ன நல்லதுன்னு சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
ம் ம்
எங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளவுதாங்க, நீங்க சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
ம்
யார் யாருக்கெல்லாம் மருதாணி வைக்க பிடிக்கும்.
ம்
மீதி நாளைக்கு வந்து செவந்ததை வந்து காலையில காமிக்கிறோம், பாருங்க எப்படி இருக்கு.
நைட்டு மருதாணி வச்சோமில்லைங்க, சரி அதை காமிச்சிடலாம். செவந்துருச்சா இல்லையான்னு நம்ம ஆடியன்ஸுக்கு பார்க்கணுக்காக வச்சு காமிக்கிறதா. இங்கே பார்த்தீங்களா செவந்துருச்சு. பாப்பா ஓடியா
நானும் வைத்து விட்டேன் பாருங்க.
பக்கத்தில் காமி. கையை பார்த்தீங்களா?
இந்த கையில வைக்க முடியலங்க பாருங்க, இந்த கையில.
ஆ, அந்த கையில் வைக்கக்கூடாது.